இப்போ நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இப்போதாவது RSS organiser பத்திரிகை, தினமலர் பத்திரிகை மீது நடவடிக்கை எடுத்து அவங்கள கைது பண்ணாதான் இனிமேல் தமிழ்நாட்டில் இந்த வதந்தியை பரப்ப மாட்டாங்க. திமுக என்ற கட்சிக்கே மிகப்பெரிய ஒரு மதிப்பை தந்த ஒரு ஸ்கீமை காலி பண்ணுறதுக்கான வேலை நடக்கிறது. இது முதல்வர் அவர்களுக்கு இந்த செய்தியெல்லாம் தெரியுதா இல்லையான்னு தெரியல. ரங்கநாதன் தான் முதல்ல ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, ரங்கநாதன் தான் இன்னைக்கு புகார் கொடுத்துருக்காரு. இவ்வளோ பெரிய டிபார்ட்மெண்ட் எதுக்கு வச்சுருக்கீங்க? ஆனால் இந்த ஃபேக்ட் செக்கிங்லேருந்து அதில் வந்து கரெக்டாக தகவலை எடுத்து இதில் பொய்யா சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு அவங்க மட்டும் அதில் போட்டாங்க.
ம். போட்டாங்க.
சாதிய வன்மத்தோடு ஒரு பிரச்சாரம் நடைபெறுகிறது. இதுதான் ரொம்ப ரொம்ப டேஞ்சர். இப்போ இதுக்கு நேரடியாக வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே நடவடிக்கை எடுக்கலாம். ஏன்னா பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பலரும் இந்த அர்ச்சகர் பள்ளியில் படித்து இன்றைக்கி அர்ச்சகரில் இருந்துகிட்டு இருக்காங்க. அதை நடத்துகிறவர் pillaiyarpatti Pichaigurukkal. அதில் படித்தவர் இங்கே தூத்துக்குடியில் ஒரு பள்ளியை இப்போ நடத்திட்டு இருக்கிறாரு. அவர் தூத்துக்குடி சிவன் கோயிலில் அர்ச்சகராக இருக்கார். இதில் ரொம்ப முக்கியம் என்னென்னா, பிள்ளையார்பட்டியாக இருக்கட்டும் தூத்துக்குடியாக இருக்கட்டும் ரெண்டுலேயுமே பிறப்பால் பார்ப்பனர்கள், குருக்கள் இந்த சாதியை சேர்ந்தவங்க மட்டும்தான் படிக்க முடியும். வேற ஆள் அங்கே அனுமதியே கிடையாது.
அப்ப அந்த 3 பேருமே பிராமணர்கள் தான்.
3 பேரும் பிராமணர்கள், குருக்கள் சமூகத்தை சேர்ந்தவர்கள். திமுக அரசோட அனைத்து ஜாதி அர்ச்சகர் திட்டத்தில் படித்து வேலைக்கு வந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம். ஓகே.
இதற்கு என்ன ஆதாரம்? ஆர்கனைஸ் பத்திரிக்கை பதில் சொல்லணும், தினமலர் பதில் சொல்லணும், சங் பரிவார அமைப்புகள் பதில் சொல்லணும். என்ன ஆதாரம்?
சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த குறிப்பாக அந்த srivilliputhur நடந்த சம்பவங்கிறது அது வந்து அனைத்து ஜாதி அர்ச்சகர் விஷயத்தை சேர்ந்தவங்க தான்ற மாதிரி ஒரு வதந்தி கிளம்பியது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நீங்களும் இப்போ சம்மந்தமாக புகார் கொடுத்துருக்கீங்க ரங்கநாதன் தலைமையில் போயிட்டு என்ன நடந்தது அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த காலத்தில் srivilliputhur இருந்தால் தான் இருக்குது. அங்கே நடந்த ஒரு சம்பவத்தை பொய்யாக திரித்து எப்படி வேணாலும் வதந்தியை பொய் செய்தியை பரப்ப முடியும் என்பதற்கான ஒரு துலக்கமான உதாரணம் தான் srivilliputhur சம்பவம். சில அர்ச்சகர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் கோமதி விநாயகம் குருக்கள் அப்படின்ற ஒரு அர்ச்சகர் வீட்டில் குடிச்சிட்டு ஆபாசமாக நடனம் ஆடுறாங்க.
அதற்கு முன்பாக ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி கோயிலில் வர்ற பக்தர்கள்ட்ட, பெண் பக்தைகள்கிட்ட திருநீர் அடித்து ஒரு மாதிரி தவறாக நடந்துக்கிறாங்க. இந்த ரெண்டு விஷயந்தான் இப்போ வீடியோ வந்திருக்கு. இந்த ரெண்டு விஷயத்தில் நடந்தது தவறு, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். அதில் ஒன்றும் எந்த சந்தேகம் கிடையாது, கண்டிப்பாக எடுக்கணும். இப்போ ஹெச்ஆர்என்சிலேருந்து அவங்க சஸ்பெண்ட் பண்ணி போலீஸ் எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனால் இந்த வந்த வீடியோவை வச்சு என்ன வகையான செய்தி தமிழ்நாடு முழுவதும் பரப்பப்படுது, இந்தியா முழுவதும் பரப்பப்படுது அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
ம்
அந்த செய்தியை நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இது பத்திரிகையில் வந்த செய்திகள்.
ம் ம்
அடுத்து இதெல்லாம் இணையதளத்தில் வந்தது.
இணையதளத்தில்.
இதில் ஆர்கனைசர்ன்ற பத்திரிகை, ஆர்கனைசர் ஆர்எஸ்எஸோட அதிகாரப்பூர்வ பத்திரிகை. அது ஆர்கனைசரில் obscenity in Tamil Nadu temple, 4 DMK trained pujaris accused of drunken misbehaviour, sexual misconduct
ஓ
அப்படின்னு போட்டு 4 pujaris appointed under the DMK government's all caste Archaka scheme அப்படின்னு போடுறாங்க. இது ஆர்எஸ்எஸோட அதிகாரப்பூர்வ பத்திரிகையில் திமுக அரசின் அனைத்து ஜாதி அர்ச்சகர் திட்டத்தில் நியமிக்கப்பட்ட 4 பேர் செக்ஸுவலாக தவறாக நடந்துக்கிட்டாங்க, குடிச்சிட்டு தவறாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி. இன்னொன்று தி கம்யூன்னு ஒரு பத்திரிகை, அதில் case filed against 4 priests, இதை கட் பண்ணிருக்கேன் நான் சொல்கிறேன்.
ம் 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 சரிங்க.
Case filed against 4 priests appointed under DMK government's flagship all caste can become Archaka scheme after video of them drinking and dancing, misbehaving with women devotees go viral அப்படின்னு அதில் போடுறாங்க. தினமலர் பத்திரிகையில் அனைத்து ஜாதி அர்ச்சகர் பள்ளியில் படித்தவர்கள் செயலுக்கு பாரம்பரிய அர்ச்சகர்கள் கண்டனம்.
ம். ஓ, அப்படியே போட்டிருக்காங்க.
இப்படி ஆமாம், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் உட்பட பாரம்பரிய அர்ச்சகர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இவங்கெல்லாம் அனைத்து ஜாதி அர்ச்சகர் பள்ளியில் படித்தவர்கள். அதை மறைத்து ஒட்டுமொத்த அர்ச்சகர்கள் மீது சேற்றை வாரி இறைப்பதால் இவங்க கேட்டிருக்காங்க.
ஓ,
இப்படி செய்தி வந்திருக்கு. இந்த சமூக வலைத்தளங்களில் வந்து பாலமுருகன் வீன்னு ஒருத்தர் வந்து srivilliputhur பெரியமாணியம் கோயிலில் குடித்து விட்டு குத்தாட்டம் போட்டவர்கள் திமுகவின் அனைத்து ஜாதியும் அர்ச்சகராகலாம் திட்டத்தில் நியமிக்கப்பட்ட கோமதி விநாயகம், வினோத் கணேசன் ஆகியோர்.
அப்படியே போட்டிருக்காரு.
ஆமாம், திராவிட கூட்டம் இவர்களை பிராமணர்கள் அண்ட் பாஜக ஆதரவாளர்கள் என்று சித்தரிக்கிறது இப்படின்னு எழுதியிருக்காங்க.
ஓ ஓ ஓ சரி,
அடுத்து நிறைய போட்டிருக்காங்க. இது நான் சிலதை மட்டும் நான் சொல்லிட்டு விஷயத்துக்கு வந்துடுறேன்.
ஓகே ஓகே ஓகே.
நான் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் திட்டம் திருட்டு திராவிட கழகத்தின் அட்டூழியம் அப்படின்னு போட்டு இதை அந்த வீடியோவை போடுறாங்க.
ம் ம் ம்
அனைத்து ஜாதி அர்ச்சகராகலாம் திட்டத்தில் ஆலயத்தில் ஊடுருவிய திமுக அனுதாபிகள் தம்பிகள். இப்படி நிறைய இப்படி திமுக அனுதாபி வரை அடுத்து போயிடுச்சு.
ஓ! சரி.
அடுத்து இந்த அரசு எவ்வளவு பெரிய முள்ளமாரி அரசு என்பதை காட்டும் செய்தி. இந்து மத வழிபாட்டை விமர்சனம் செய்யும் திராவிட கலா அயோக்கியனின் வேண்டுதல்படி இந்த திராவிட மாடல் ஆட்சியில் சில தீக்கா கும்பலை அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகராகலாம் என்ற திட்டத்தின் மூலம் கோயிலுக்குள் அனுப்பியது இந்த அயோக்கிய அரசு.
ஐயோ!
தீக்காக்காரங்களா அவங்க 3 பேரும்.
சரி, சரி, சரி.
தற்போது கோயிலுக்குள் பூசாரியாக சென்ற தீக்கா அயோக்கியர்கள் மதுவோடு ஆட்டம் போடுவதும் கோயிலுக்கு வரும் பெண்கள் முகத்தில் திருநீரை அள்ளி வீசியும் அக்கிரமத்தில் ஆடுகின்றனர். இந்து விரோத அரசை மக்கள் விமர்சனம் செய்வார்கள் என்று அவர்கள் நியமித்த அர்ச்சகர்களை தற்காலிக அர்ச்சகர்கள் என்று செய்தி போடுகின்றனர். திருட்டு திராவிட மாடல் அரசு நியமித்த அர்ச்சகரின் லட்சணத்தை வெளியுலகத்துக்கு எடுத்து வீடியோ எடுத்து வெளிக்கொண்டு வந்தால் சபரிநாதன் என்பவர் மீதும் வழக்கு. எவ்வளோ கேடு கட்டத்தனம் அப்படி இதெல்லாம் போட்டு இப்படி போடுறா நிறைய இது மாதிரி வந்திருக்கு.
ம். ஓகே.
நம்ம கேள்வி, RSSோட ஆர்கனைசர் பத்திரிகை தினமலர், சமூக வலைத்தளங்களில் இது மாதிரி செய்தியை பரப்பக்கூடிய சங் பரிவார அமைப்புகள், RSS, BJP, Hindu Munnani அமைப்பை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் கேள்வி. இப்போ சம்மந்தப்பட்ட 3 பேர், கோமதி விநாயகம், வினோத்து, கணேசன், 3 பேரும் திமுக அரசோட அனைத்து ஜாதி அர்ச்சகர் திட்டத்தில் படித்து வேலைக்கு வந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம். ஓகே.
இதற்கு என்ன ஆதாரம்? ஆர்கனைஸ் பத்திரிக்கை பதில் சொல்லணும், தினமலர் பதில் சொல்லணும், சங் பரிவார அமைப்புகள் பதில் சொல்லணும். என்ன ஆதாரம்? எந்த ஸ்கூலில் படித்தாங்க, எந்த வருஷம் படித்தாங்க, சர்டிஃபிகேட் நீங்கள் பார்த்தீங்களா? ஒரு செய்தி எழுதுறதுன்னா ஆதாரத்தோட எழுதணும்.
ம். குறைஞ்சபட்சம்.
தமிழ்நாட்டில் 6 பயிற்சி பள்ளி திமுக அரசால் தொடங்கப்பட்டது. மதுரையில், திருச்செந்தூர், பழனி, Chennai கபாலீஸ்வரர் கோயில், ஸ்ரீரங்கம் கோயில், இப்படி 6 இடத்துல, திருவண்ணாமலை 6 இடத்துல தொடங்கினாங்க. 4 சைவ பள்ளி, 2 வைணவ பள்ளி. நாங்கள் அனைத்து ஜாதி அர்ச்சகர் சங்கத்தோட வழக்கறிஞர் நான். ரங்கநாதன் அதுக்கு தலைவராக இருக்கிறார்.
ம்.
2008லேருந்து இன்றைக்கி வரை இந்த பிரச்சனையில் நாங்கள் ஃபைட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமா.
சுப்ரீம் கோர்ட் வழக்குலேருந்து பல்வேறு போராட்டம் நடத்திகிட்ருக்கோம். அன்னைக்கிருந்து இன்றைக்கி வரைக்கும் படித்தவங்களோட பட்டியல் ரங்கநாதன்ட்ட இருக்குது.
ம், ம்.
அந்த பட்டியல் முழுக்க நாங்கள் பார்த்தோம். எந்த இடத்துல இந்த பையன் பேர் கிடையாது. அப்போ முதல் விஷயம், இந்த 3 பேரும் கோமதி விநாயகமும் வினோத்தும் கணேசனும் தமிழக அரசின் திமுக அரசின் அனைத்து ஜாதி அர்ச்சகர் திட்டத்தில் எங்கேயுமே படிக்கலை. அந்த பாடசாலை ஆசிரியர்கள்ட்ட 6 பாடசாலை ஆசிரியர்கிட்ட நாங்கள் பேசிட்டோம்,
ஓகே.
இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அடிப்படையில் ஒரு பொய்யை திட்டமிட்டு இப்படி எல்லாரும் எழுதுனா, RSSோட பத்திரிகை எழுதுனா இவர்கள் தரம் யோக்கியதை என்ன அப்படின்றத தமிழ்நாடு புரிஞ்சுக்கிறணும் ஒன்று.
Okay, okay.
சரி, அடுத்து இவங்க எங்கே படித்தாங்க?
அப்படின்ற கேள்வி நாங்கள் விசாரித்தோம். அதையும் அங்கே பெரிய மாரியம்மன் கோயில் ஈஓவிலேருந்து ஜேசி தூத்துக்குடியில் இருக்கிறவங்க எல்லார்ட்டையும் விசாரித்த போது அந்த பையங்க படித்த இடம்
ம் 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 ம்
3 பேரும் வந்து தூத்துக்குடி ஸ்ரீ ஆலால சுந்தர வேத சிவாகம வித்யாலயம் அப்படின்ற வேத பாடசாலையில் படிச்சிருக்கிறாங்க.
ஓ.
அது எங்கே இருக்குது? இந்த ஆலால சுந்தர வேத சிவாகம வித்யாலயம் தூத்துக்குடியில் இருக்குது.
ம்
இதை உருவாக்குனது யார்? ராஜ் பட்டர்னு ஒருத்தர் உருவாக்கியிருக்காரு.
ம்
இப்போ அதுக்கான தலைமை பொறுப்பில் இருக்கவர் யார்?
ம்
செல்வம் பட்டர் என்ற கல்யாண சுந்தர பட்டர். செல்வம் பட்டர் யாருன்னா தூத்துக்குடி சிவன் கோயிலோட தலைமை அர்ச்சகர். தூத்துக்குடியில் ஸ்ரீ பாகம்பரியால் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் திருக்கோயில் அப்படின்ற ஒரு கோயில் இருக்குது, சிவன் கோயில். அதில் தலைமை அர்ச்சகராக இருக்கவர் தான் இந்த செல்வம் பட்டர். அவர் தான் இந்த வேத பாடசாலையை நடத்திட்டு இருக்காரு. அவர் எங்கே படிச்சிருக்காருன்னா pillaiyarpatti Pichaigurukkal நடத்துகிற ஸ்ரீ கற்பக விநாயகர் வித்யாலயத்தில் படிச்சிருக்காரு. ஸ்ரீ கற்பக விநாயகர் வித்யாலயத்தில் அதை நடத்துகிறவர் pillaiyarpatti Pichaigurukkal. அதில் படித்தவர் இங்கே தூத்துக்குடியில் ஒரு பள்ளியை இப்போ நடத்திட்டு இருக்கிறாரு. அவர் தூத்துக்குடி சிவன் கோயிலில் அர்ச்சகராக இருக்கார். இதில் ரொம்ப முக்கியம் என்னென்னா, பிள்ளையார்பட்டியாக இருக்கட்டும் தூத்துக்குடியாக இருக்கட்டும் ரெண்டுலேயுமே பிறப்பால் பார்ப்பனர்கள், குருக்கள் இந்த சாதியை சேர்ந்தவங்க மட்டும்தான் படிக்க முடியும். வேற ஆள் அங்கே அனுமதியே கிடையாது.
அப்போ அந்த 3 பேருமே பிராமணர்கள் தான்.
3 பேரும் பிராமணர்கள், குருக்கள் சமூகத்தை சேர்ந்தவர்கள்.
ஓ.
குருக்கள் வந்து பிராமணா இல்லையான்னு அவங்க தான் சொல்லணும். அவங்க பிராமின் தான் கிளைம் பண்ணிக்கிறாங்க, பிராமின் தான் அவங்கள சேர்த்துக்கிறாங்க.
ம் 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 ம்
இப்போ திருச்சி வயலூர் முருகன் கோயிலில் கூட அவங்க குருக்கள் தான். அவங்க பிராமண அர்ச்சகர் தான் நீதிபதி, பிராமண அர்ச்சகர்களோட ஒரு உட்பிரிவு தான் நீதிபதி திரு GR Saminathan அவர்கள் தீர்ப்பே கொடுத்தார்.
ஓகே. சொல்கிறேன். sir.
சரிங்களா? இப்போ குருக்கள் வந்து பிராமணா இல்லையான்னு அவங்க சொல்லட்டும், இல்லை இவங்க பிராமணா இல்லையான்னு மற்ற பார்ப்பன அர்ச்சகர்கள் சொல்லட்டும், ஐயர் ஐயங்கார்லாம் சொல்லட்டும்.
சரி. ம்
இப்போ நம்மளுக்கு தெரிந்தவரை அவர்கள் பார்ப்பனர்கள் என்று கிளைம் பண்ணிக்கிறாங்க, குருக்கள் சமூகத்தை சேர்ந்தவர்கள்.
ம் ம் ஓகே ஓகே.
அவங்க தான் பல கோயிலில் அர்ச்சகர்களாக இருக்கிறாங்க. இப்போ இதில் முக்கியமான விஷயம், அர்ச்சகர் பயிற்சி பள்ளியில் படிக்கலைன்றது ஒன்று, இவங்க வேத பாடசாலையில் பார்ப்பனர்கள் மட்டுமே படிக்கக்கூடிய அங்கே படிச்சிருக்கிறாங்கன்றது ரெண்டாவது, மூன்றாவதாக இவர்கள் பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர்கள்ன்றது மூணாவது விஷயம்.
நாலாவது விஷயம் என்னென்னா, பிறப்பால் குருக்கள் சமூகத்தை சேர்ந்தவங்களை நான் பிராமின் அர்ச்சகர்கள் குத்தாட்டம் போட்டாங்க, பூசாரிகள் போட்டாங்க. பூசாரின்ற வார்த்தை நான் பிராமினுக்கு பயன்படுத்துகிற வார்த்தை.
ஆமா ஆமா ஆமா.
திட்டமிட்டு இது யார் எந்த மூலையில் எங்கே வச்சு பேசி இந்த செய்தியை கொண்டு போகிறாங்க அப்படின்றதான் முக்கியம். இப்போ தமிழ்நாட்டோட அனைத்து ஜாதி அர்ச்சகர் திட்டத்திற்கும் இந்த அவதூறுக்கும் நேரடி தொடர்பு இருக்குது. இது அவதூறு கிடையாது, பொய் செய்தியை பரப்புதல், வதந்தியை பரப்புதல், இரு பிரிவினரிடையே பிராமின் வர்சஸ் நான் பிராமின்ற மோதலை உருவாக்குறது.
ம்.
இது நேரடியாக புதிய தண்டனை சட்டத்தின் கீழ் கடுமையாக தண்டிக்கக்கூடிய குற்றம், ஐடி ஆக்டின் கீழும் குற்றம். அதனால தான் இன்று அர்ச்சகர் மாணவர் சங்கத்தின் சார்பில் ரங்கநாதனை வச்சு Chennai டிஜிபி, Chennai யில் தமிழ்நாடு காவல்துறையின் தலைமை இயக்குனர் டிஜிபிகிட்ட இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். ரிசிப்டெல்லாம் கொடுத்துருக்காங்க, எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே.
இப்போ நம்ம கண்ணு முன்னாடியே இந்த இருக்க srivilliputhur நடந்த ஒரு பெரிய மாரியம்மன் கோயில் விஷயம், அதில் கோமதி விநாயகன்ற குருக்கள் அர்ச்சகர் வீட்டில் தான் இந்த சம்பவமே நடக்குது.
ம் ம் ம்.
குடிச்சிட்டு ஆட்டம் போடுறாங்க. அதை வீடியோ எடுத்தவர் இன்னொரு பிராமின்,
ஓ. ம் ம்.
அவர் தான் அதை வெளியே போடுறாரு. அவங்க ரெண்டு பேருக்குள்ள தொழில் சண்டை பொறாமல் ரெண்டு பார்ப்பனர்களுக்கிடையே நடந்த சண்டையில் வெளியே வர்ற ஒரு வீடியோ இது.
ஓ. ஓ.
நான் பிராமின் பண்ணாங்க.
ம்.
நான் பிராமின்னா என்ன?
சூப்பர்.
வன்னியரோ செட்டியாரோ நாடாரோ தேவரோ கோனாரோ ஆதி திராவிடரோ இவங்க தான் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ பிறப்பின் அடிப்படையில் இந்த சாதிக்கு இந்த குணம் அப்படின்னு பேசுகிறாங்க பாருங்கள். இதுதான் ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம். இப்போ நம்ம வந்து பிராமண பிறந்த பார்ப்பனர்களாக பிறந்த எல்லாருமே இப்படி தான் இருப்பாங்க, இந்த கேரக்டரில் இருப்பாங்க. நம்ம ஒருபோதும் சொன்னதில்லை.
ம்
நம்மளுக்கு அம்பேத்கரோ பெரியாரோ மார்க்ஸோ அப்படி ஒன்றும் சொல்லித்தரல. பிறப்பின் அடிப்படையில் வந்து கேரக்டரை வகைப்படுத்த முடியாது. அதுதான் சனாதனம்.
ம் ம்.
நம்ம அதுக்கு நேர் எதிராக சொல்கிறோம். அவங்க கொள்கையின் அடிப்படையில் தான் நம்ம அவங்கள விமர்சிக்கிறோம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா பதிவுலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதிக்காரன்லாம் வந்தான்னா, திமுக காரவன்லாம் போட்டான்னா இப்படி தான் இருப்பான் என்று சாதிய வன்மத்தோடு ஒரு பிரச்சாரம் நடைபெறுகிறது.
அப்படிங்கிற ஒரு மனநிலை உருவாகுது.
இதுதான் ரொம்ப ரொம்ப டேஞ்சர். இப்போ இதுக்கு நேரடியாக வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே நடவடிக்கை எடுக்கலாம். ஏன்னா பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பலரும் இந்த அர்ச்சகர் பள்ளியில் படித்து இன்றைக்கி அர்ச்சகரில் இருந்துக்கிட்டு இருக்காங்க.
ஓ. ம் ம்
இப்போ இவங்க எங்கே நோக்கி போகிறாங்க அப்படின்றது RSS Sangh Parivar கூட்டம் 2035 ஒரு புதிய அரசியல் சட்டத்தை உருவாக்கி மனு தர்ம அடிப்படையில் கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வடநாட்டில் அது நடந்துக்கிட்டு இருக்கு. உத்தரப்பிரதேசத்தில், ஒரே நிமிஷம், உத்தரப்பிரதேசத்தில் யாதவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள், அங்கே அகிலேஷ் யாதவ், இவங்க கல்யாண் சிங் எல்லாமே வந்து சீஃப் மினிஸ்டராகவே பல பேர் இருந்திருக்காங்க.
ம் ம். ஆமா.
அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க அங்கே மெஜாரிட்டியாகவும் இருக்காங்க. அதில் 2 பேர் ஒரு உத்தரப்பிரதேசம் முழுவதும் 15 வருஷமாக இந்த கதா காலட்சேபம், புராண இதிகாசங்களை விளக்குறது, அந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் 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 ம்
இப்போ போன வாரம் ஒரு கிராமத்தில் போய் அவங்க இந்த புராணங்கள்லாம் கற்பிக்கும்போது அங்கே இருக்கிற பாஜக, சங் பரிவார அமைப்புகள், பார்ப்பனர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து, நீ யார், எந்த ஜாதி அப்படின்னு கேட்டு, நீ பிராமணா இல்லையா, இல்லை யாதவர்னு சொன்ன உடனே கடுமையாக தாக்கி தலையை மொட்டையடிச்சு மூக்கை தரையில் வச்சு தேய்ச்சி 25,000 ரூபா அவதாரம் போட்டு, இனிமே நீ இந்த வேலையை செய்யக்கூடாது, இந்த வேலை என்பது புராணங்களை போதிப்பது என்கிற வேலை மனு தர்மத்தின்படி பார்ப்பனர்களுக்கு மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கு, வேறு ஜாதிக்காரர் அதை செய்யக்கூடாது என்று அவங்கள வந்து மிரட்டி அடித்து அனுப்பிச்சிட்டாங்க.
ம் ம் ஆ. ஓ. ம்
இப்போ அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து வீடியோ போட்ட பிறகு தான் அந்த வலிக்கப்பட்ட தலையோடு போடுறாங்க. இது யாதவர் சமூகத்துக்கு நடந்தது. தமிழ்நாட்டில் யாதவர்னு சொல்லிக்கிற கோனார் சமூகத்தை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க.
ம் ம்
நீ எப்படி BJP யில் இருக்கலாம்? உன் ஜாதிக்காரன் கடவுள் பேரை சொல்லி அவர் பிரசங்கம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
நீங்கள் BJP யில் எவனாவது ஒருத்தர் இருக்கலாமா சொல்லுங்கள்? இதை உத்தரப்பிரதேச அரசின் BJP அமைச்சர் அவர்கிட்ட கேட்குறாங்க, இப்படி நடந்திருக்கேன்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு தொழில் இருக்குது, அவங்கவுங்க அதை தான் செய்யணும், மாற்றி செஞ்சால் இப்படி பிரச்சனை வரும், இப்படியே சொல்லியிருக்கார் மினிஸ்டர்.
அப்படின்னு சொல்கிறாரு. ஓ.
இப்போ மனு தர்மம் அங்கே அமலுக்கு வந்துருச்சா இல்லையா? ஒரிசாவில் BJP ஆச்சு. ஒரிசாவில் என்ன நடக்குது? ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஷெட்யூல் காஸ்ட் பையன் பழங்குடி சமூகத்தை சேர்ந்த எஸ்டி பொண்ணை கல்யாணம் பண்ணுறான். ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்க.
ம்.
ரெண்டு வீட்லேயும் பேசி லவ் சம்மதம் வாங்கி கல்யாணம் பண்ணுறாங்க.
ஓ.
இது என்ன செய்கிறாங்கன்னா, அந்த ஊருக்காரன், ஜாதிக்காரன், இந்த மத குருக்கள் எல்லாம் சேர்ந்து எப்படி நீங்கள் ரெண்டு பேரும் ஜாதி விட்டு ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ணான்னு அந்த பொண்ணு வீட்டுக்காரங்களை பிடிச்சிட்டு வந்து 24 பேர் ஊர் பஞ்சாயத்தில் வச்சு தலையை மொட்டையடித்து நீ வந்து ஆடை வெட்டி எல்லாருக்கும் சாப்பாடு போடணும்னு தண்டனை போட்டு அவதாரம் போட்டிருக்காங்க.
ம் ம் ம்.
இதுவும் இந்தியாவில் தான் நடக்குது. சாதி விட்டு சாதி கல்யாணம்னா அவன் சொந்தக்காரன் அத்தனை பேர் 24 பேரும் மொட்டை போட்டு அந்த படம் வந்திருக்கு.
ஓ.
அவங்க வெளியே சொல்லக்கூட பயப்படுறாங்க, நாங்களாக பண்ணோம் நாங்களாக பண்ணோம் அப்படின்னு.
ம்.
அதே உத்தரப்பிரதேசத்தில் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க திருமண ஊர்வலம் போகிறதுக்கு ஒரு 15 நாளைக்கு முன்னாடி பிரச்சனை ஆயிடுச்சு. ஊருக்கு நடுவில் நீ திருமண ஊர்வலம் போகக்கூடாது அப்படின்றான்.
ஓகே.
இப்போ மனு தர்மம் என்பது கிட்டத்தட்ட BJP ரூல்டு ஸ்டேட்லெல்லாம் அமலுக்கு வந்துருச்சு அப்படின்ற நிலைமை தான். இப்போ BJP, RSS, Sangh Parivar அமைப்புகள் முஸ்லீமுக்கு எதிரி, கிறிஸ்டினுக்கு எதிரி அப்படின்றதெல்லாம் கிடையாது. மனு தர்மம் நிறுவும்போது முஸ்லீம் கிறிஸ்டினாக இருந்தாங்க.
ம்
பெரும்பான்மை இந்துக்களுக்கு தான் எதிரான கட்சி அவங்க. இப்போ தமிழ்நாட்டில் என்ன சொல்கிறாங்க? செட்டியார், தேவர், கோனார், நாடார், ஆதி திராவிடர், தேவேந்திர குல வேளாளர், தேவர், இந்த எந்த சாதியை சேர்ந்தவர்களும் நீங்கள் கடவுளுக்கு அர்ச்சனை செய்தால் கடவுள் தீட்டுப்பட்டுரும், அதனால் நீங்கள் உள்ளே வரக்கூடாது அப்படின்றதான். அதை ஆதரித்து தான் இவ்வளவு பதிவுகள், இவ்வளவு பிரச்சனை. இப்போ இன்றைக்கி வழக்கு 2021 திமுக அரசில் அப்பாயின்மெண்ட் போட்டாங்க. அதற்கு பிறகு இவங்க ஸ்டே வாங்கி வச்சு உச்சநீதிமன்றத்தில் ஸ்டே இருக்குது 2022லேருந்து, எதுவுமே செய்யலை. அப்படியே அந்த வழக்கு நிற்கிது. அப்பாயின்மெண்ட்டும் போட முடியலை. கிட்டத்தட்ட 400 பேர் படிச்சுட்டு தெருவில் நிற்கிறாங்க, கோயில்களில் போட முடியலை. இப்போ என்ன ஒரு சதி நடக்குதுன்னா, ஆகம கோயில் பிராமினுக்கு, ஆகம அல்லாத கோயில் நான் பிராமினுக்கு என்று பிரிக்கும் ஒரு சதி நடக்கிறது. 2022 மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் தீர்ப்பு சொல்லிட்டாங்க. இதுக்கு அப்பீல் போங்கன்னு நாங்கள் பல தடவை சொன்னோம். HRNC minister Sekar Babu அப்பீலே போகல. ஆனால் அந்த குரூப் அப்பீல் போய் ஸ்டே வாங்கி வச்சுருக்கிறாங்க. அதிலும் கூட தமிழ் ஆகமத்தில் மிகுந்த விற்பனரான, தமிழ் ஆகமத்தில் மிகுந்த தேர்ச்சி பெற்ற 140 நூல்கள் எழுதிய சத்தியவேலு முருகனார் அவர்கள் அந்த கமிட்டியில் இருந்தார். சிஎம் ஒப்புதலோடு போட்டாங்க.
ம். ம்.
அந்த கமிட்டியை இப்போ அதுலேருந்து எடுத்து விட்டாங்க. அதற்கும் சேகர் பாபு அவர்கள் ஒன்றுமே செய்யலை. அந்த கமிட்டியில் இப்போ அவர் கிடையாது.
ஓ.
அப்போ அவர் இல்லைன்னா ஈஸியாக வேலையை முடிச்சிருவாங்க.
ம். ம்.
அப்போ ஒரு திட்டமிட்டு பெரியாரின் நெஞ்சில் தைத்த முள் என்று கலைஞர் சொன்ன ஒரு மிகப்பெரிய கருவறை தீண்டாமை பிரச்சனை இன்னைக்கு கிட்டத்தட்ட முடிவுறும் நிலையை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது. திமுக அதை கிளைம் பண்ணாத நிலை வருது.
ம். ம்.
இப்போ கூட இந்த பிரச்சனை நடந்து இத்தனை நாள் ஆச்சு இல்லை.
ம்.
அதிகாரப்பூர்வமாக ஹெச்ஆர்என்சிலேருந்து தானே மறுக்கணும்.
ம்.
இந்து சமய அறநிலைத்துறை வந்த மறுநாளே மறுத்திருந்தால் அது பிரச்சனை இல்லை.
ம். ம்.
இந்து சமய அறநிலைத்துறை புகார் கொடுக்கணும்ல, மறுக்கவும் இல்லை, புகாரும் கொடுக்கல. அப்போ என்ன அர்த்தம்? இந்த ஸ்கீமுக்கு எதிராக, அனைத்து ஜாதி அர்ச்ச ஸ்கீமுக்கு எதிராக பார்ப்பனிய சங் பரிவார சக்திகள் பிரச்சாரம் செய்கிறத ஹெச்ஆர்என்சி ஊக்குவிக்குது பேசாமல் இருக்கிறது மூலமாக. ரங்கநாதன் தான் முதல்ல ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, ரங்கநாதன் தான் நீங்கள் புகார் கொடுத்துருக்காரு.
ம்.
இவ்வளோ பெரிய டிபார்ட்மெண்ட் எதுக்கு வச்சுருக்கீங்க? ஆனால் இந்த ஃபேக்ட் செக்கிங்லேருந்து அதில் வந்து கரெக்டாக தகவலை எடுத்து இதில் பொய்யா சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு அவங்க மட்டும் அதில் போட்டாங்க.
ம். போட்டாங்க. ம். ம். ம்.
நான் ஹெச்ஆர்என்சின்னு ஒரு துறை ஏன் செய்யலைன்றதான் நம்ம கேள்வி.
புரியுது.
அவங்க சொல்லணுமா இல்லையா? இப்போ எல்லாரும் சேர்ந்து இதை இந்த அனைத்து ஜாதி அர்ச்சகர் திட்டத்தை திமுக என்ற கட்சிக்கே மிகப்பெரிய ஒரு மதிப்பை தந்த ஒரு ஸ்கீமை காலி பண்ணுறதுக்கான வேலை நடக்கிறது.
ம்.
இது முதல்வர் அவர்களுக்கு இந்த செய்தியெல்லாம் தெரியுதா இல்லையான்னு தெரியல. நாங்கள் ஏற்கனவே இந்த ஹெச்ஆர்என்சி வழக்குகளை முறையாக நடத்துறதுக்கே 2 நீதிபதிகளை வச்சு ஒரு குழு போட்டு இதெல்லாம் நடத்தணும், இல்லைன்னா பயங்கர சிக்கல் பண்ணுறாங்க. ஹெச்ஆர்என்சிலே அவங்களுக்கு ஆள் இருக்காங்க அப்படிலாம் சொன்னோம். ஆனால் இன்னும் ஒன்றும் அதில் நடக்கலை. இப்போ இந்த நிலையில் தான் இந்த பிரச்சனை இருக்குது. இப்போ நடந்திருப்பது மொத்தமே ஒரு திட்டமிட்ட ஒரு பொய்யை பரப்பி இந்த ஸ்கீமை ஒழிக்கிறதுக்கான வேலை தான் இப்போ நடந்திருக்குது. இப்போ நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இப்போதாவது RSSஇன் ஆர்கனைசர் பத்திரிகை, தினமலர் பத்திரிகை மீது நடவடிக்கை எடுத்து அவங்கள கைது பண்ணால் தான் இனிமேல் தமிழ்நாட்டில் இந்த வதந்தியை பரப்ப மாட்டாங்க. எங்கள் முருகன் மாநாட்டில் 1920 மொத்த மலையும் முருகனுக்கு சொந்தம்னு பிரிவு கவுன்சிலே சொல்லிருச்சு, கோர்ட்டே சொல்லிருச்சு அப்படின்னு ஒரு பொய்யை தீர்மானம் போடுறாங்க. எப்படி அப்பட்டமான பொய் தீர்மானம் போடுறாங்க.
ம் ம்
இன்றைக்கி ஒரு அப்பட்டமான பொய்யை பரப்புகிறாங்க. இப்போ இதை கவுண்டர் பண்ணுறதே ஒரு பெரிய வேலையாக இருக்குது. இந்த நம்ம திருப்பி பேசுகிற எத்தனை பேருக்கு போய் சேருன்னு சொல்லுங்கள்.
ம்
இன்றைக்கி அர்ச்சகர்கள் வந்து ஆபாசமாக நடனம் ஆடுறாங்க அப்படியெல்லாம் பேசுகிறாங்க. BJP, RSS, Sangh Parivar அமைப்புகள் நம்மளும் சேர்ந்து கண்டிக்கிறோம், அது பிரச்சனையே கிடையாது. என் கேள்வி என்னென்னா, சங்கர மடத்தில் இதே ஆபாச லீலைகளை சங்கராச்சாரி நிகழ்த்திய போது அனுராதா ரமணன் வெளிப்படையாக புகார் தெரிவித்த போது RSSோட ஆர்கனைசர் என்ன பண்ணுச்சு, தினமலர் பத்திரிகை என்ன பண்ணுச்சு, இந்து முன்னணிக்காரங்க என்ன பண்ணாங்க, சங் பரிவார அமைப்புகள் என்ன பண்ணாங்க, இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் எழுதுறவங்களாம் அன்றைக்கி என்ன பண்ண?
ம்
உண்மையாக கடவுள் மேலே உனக்கு நம்பிக்கை இருந்தால் யார் செஞ்சாலும், srivilliputhur அர்ச்சகர் செஞ்சாலும் தப்பு, சங்கராச்சாரி செஞ்சாலும் தப்பு. சங்கராச்சாரிய புகார் கொடுத்தவர் ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த பெண், பிராமண பெண் தானே புகார் கொடுத்தாங்க.
ம் ம் ம்.
அவங்க ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர், அவங்களுக்கு எவ்வளோ நெருக்கடி வந்துச்சு.
அது மாதிரி தேவநாதன்
அதான் இப்போ அப்போ சங்கர மடத்தை பேசுகிற போது இந்த அமைப்புகள்லாம் வாயை மூடிக்கிறோம். ஜக்கி வாசுதேவ் இதில் 6 மர்ம மரணம், 7 மர்ம மரணம் நடந்திருக்கு. ஒரு தகன மேடை, எரிக்கிற மேடையே அரசாங்கத்திட்ட பெர்மிஷன் வாங்காமல் கட்டியிருக்காங்க. சின்ன குழந்தைய வருஷ கணக்கில் ரேப் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஜக்கி வாசுதேவ் அவர்கள் சொல்லி அவர் ஒரு நடவடிக்கை எடுக்கலை. அதெல்லாம் கம்ப்ளைண்ட் அவங்க கொடுத்துருக்குறாங்க. அப்போயெல்லாம் இந்து முன்னணியும் இந்த BJPயும் பேச வேண்டியதானே? ஏன் பேச மாட்டேற? ஆர்கனைசரில் சங்க ஜக்கி வாசுதேவ் ஆசிரமத்தை பற்றி ஸ்டடி பண்ணி எழுது, பொய்ய பரப்புரை இல்லை. சிதம்பரம் நடராஜர் கோயில் எத்தனை பக்தர்கள் அடிச்சிருக்கிறாங்க, எத்தனை திருட்டு கேஸில் போயிருக்கான், செயினை திருட்டு இருக்காங்க, சைக்கிளை கூட திருட்டு இருக்கான், கோயிலில் இருக்க அத்தனையும் திருடி விற்றுட்டான், கொலுசை திருட்டு இருக்காங்க. 200 வருஷமாக அது நடந்துக்கிட்டு இருக்கு. கோயிலேயே 5 நட்சத்திரத்தை ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி மாற்றி திருமணத்துக்கு வாடகைக்கு விட்டான். இதெல்லாம் செய்கிற போது வாயை மூடிக்கிட்டு இருக்கு hindu munnani, சந்து முன்னணி, BJP, சங் பரிவார் கூட்டம் எல்லாம். அன்னைக்கு ஆர்கனைசர் பேசாதான், அன்னைக்கு தினமலர் பேசாதான்னு எங்களுக்கு தெரியலை. எல்லா இடத்துக்கும் பேசணும்ல. உண்மையான கடவுள் மீது உனக்கு பற்று இருந்தால் நீ அதையும் பேசணும், காஞ்சிபுரம் தேவநாதனையும் பேசணும். இப்போ செலக்டிவாக பேசுவ, நான் பிராமண அர்ச்சகர் அப்படின்னு நீ இழிவுபடுத்துவ அப்படின்னா இது என்ன உண்மையில் கடவுள் பக்தின்னு எனக்கு தெரியலை. அப்போ இவர்களுடைய இரட்டை வேடத்தை, இரட்டை நாக்கை தமிழக மக்கள் புரிஞ்சுக்கிறணும். நம்ம கண்ணு முன்னாடி நடந்த இந்த இருக்க srivilliputhur நடந்த ஒரு சம்பவத்தையே திருச்சி பரப்பி இப்போ பல லட்சம் பேருக்கு நெகட்டிவான ஒரு செய்தியை கொண்டு போயிட்டாங்கன்னா இவங்க எவ்வளோ பெரிய தில்லாலங்கடி ஆளாக இருப்பாங்க. நாளைக்கு என்ன வேணாலும் அதிகாரத்துக்கு வருவதாக இவர் செய்வார்கள். இதை தமிழக மக்கள் புரிஞ்சுக்கிறணும். இவர்களை மொத்தமாக RSS, BJP, Sangh Parivar கூட்டத்தை மொத்தமாக நிராகரிக்க வேண்டும். இந்த பொய்க்கு திட்டமிட்ட வதந்திகளுக்கு தமிழ்நாடு அரசு உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்கணும். நாங்கள் பல தடவை சொல்கிறோம், இந்த மதுரை ஆதீனம் அது போல தான் பேசுகிறாரு. மதுரை ஆதீனத்து மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ தான் எஃப்ஐஆர் போடுறீங்க, இப்போ கூட அவரை கைது பண்ண மாட்டேறீங்க.
எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
4 பேர் இப்படி கைது பண்ணி போட்டால் தான் அடுத்து வதந்திகள், பொய் பிரச்சாரம் நிற்கும். ஃபேஸ்புக்கில் எத்தனை பேர் எழுதியிருக்காங்க எல்லாத்தையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். உரிய நடவடிக்கை எடுக்கணும்.
நன்றி சார்.
நன்றி.